இந்த அதிமுக பாஜக கூட்டணி என்பது இந்த 2026ஆம் ஆண்டுக்கான கூட்டணி அல்ல, நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு இதே கூட்டணி தான் தமிழ்நாட்டில் இருந்தது. இதே தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய கூட்டணியில் தான் 2021 அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே அன்றைக்கு 10 ஆண்டு ஆட்சிகள் முடிந்த பிறகு இவர்கள் மீண்டுமாக மூன்றாவது முறையாக இவர்கள் பிஜேபியோடு கூட்டணியோடு தான் நிற்கிறார்கள். ஆனால் என்னுடைய கேள்வி, என்னிடத்தில் கேட்கிறவர்களுக்கெல்லாம் நான் கேட்கிற கேள்விக்கு இதுவரைக்கும் பதில் தெரியல. ஒருவேளை அரங்கத்தில் இருக்கிற உங்களுக்கோ அல்லது மேடையில் இருக்கிறதான மூத்த தலைவர்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள். ஒருவேளை 2021 அதிமுக பிஜேபி கூட்டணியை சிறுபான்மை கிறிஸ்துவ மக்கள் வேண்டாம் என்று ஒதுக்க வேண்டும் என்றால் அல்லது ஒதுக்கியிருந்தால் எப்படி சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி இப்படிப்பட்ட தொகுதிகளிலே எப்படி அதிமுக பிஜேபி வேட்பாளர்கள் ஜெயித்தார்கள்? நாகர்கோயிலே அதிக கிறிஸ்தவர்கள், மற்ற இடங்களிலே சொல்ல போனால் மற்ற இடத்துல கிறிஸ்தவர்கள் நடுவுல வந்த கிறிஸ்தவர்கள். ஆனால் நாகர்கோயில் தென் மாவட்டங்கள் இருக்கிற கிறிஸ்தவர்கள் பரம்பரை பரம்பரையாய் வரக்கூடிய கிறிஸ்தவர்கள். அங்கே எப்படி ஒரு பாஜகனுடைய வேட்பாளர் அண்ணன் காந்தி அவர்கள் ஜெயித்தார்கள்? திருநெல்வேலியில் பாளையங்கோட்டை தொகுதி திருநெல்வேலி என்று சொன்னால் அங்கே தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய தென்னிந்திய கிறிஸ்துவ திருச்சபையை சார்ந்த அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறதே, அங்கே எப்படி அண்ணன் நயினார் நாகேந்திர அவர்கள் ஜெயித்தார்கள்? கன்னியாகுமரி கடற்கரையை பார்த்தால் மீனவ கிராமங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ரோமன் கத்தோலிக்க சமூகத்தை சார்ந்த என் உடன்பிறப்புகள் இருக்கக்கூடிய அந்த கன்னியாகுமரி தொகுதியில எப்படி எங்கள் அன்பு அண்ணன் தளவாய் சுந்தரம் அவர்கள் ஜெயித்தார்கள்? அன்றைக்கெல்லாம் அதிமுக பிஜேபி கூட்டணி தெரியவில்லையா? ஜனங்கள் ஏற்றுக்கொண்டுதானே அதை ஓட்டு அளித்தார்கள், ஜனங்கள் ஏற்றுக்கொண்டுதானே வாக்களித்தார்கள். அப்ப அதே அன்றைக்கு 2021 அவர்கள் ஏற்றுக்கொண்டது உண்மை என்றால் ஏன் 2026 ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? கட்டாயம் ஏற்றுக்கொள்வார்கள். 2021 கோயம்புத்தூர்ல எத்தனை கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள்? கோயம்புத்தூர்ல இருக்கிற கிறிஸ்தவர்களை நான் இதை பொது வழியில பேசினால் அநேகர் சொல்லுகிறார்கள் என்னை பாஜகவுடைய கைக்கூலி அல்லது அதிமுகவுடைய கைக்கூலி. உண்மையை சொல்ல போனால் என்னை கைக்கூலி என்று சொல்லுகிறார்கள். ஏதோ கைக்கூலியோ எந்த கூலியோ சொல்லட்டும், உண்மையை சொல்லுகிறேன். ஏன் 2021ஆம் ஆண்டு கோயம்புத்தூர்ல 11 தொகுதியில எத்தனை தொகுதியில எங்க கிறிஸ்துவ தேவாலயங்கள் கிறிஸ்துவ மக்கள் இருக்கிறார்கள்? கோயம்புத்தூர்ல ஒரு தொகுதியை எங்கள் அண்ணன் வேலுமணியிடத்திலிருந்து பறிக்க முடிந்ததா உங்களால்? யோசித்து பாருங்கள். 11 தொகுதியிலும் அதிமுக தானே வெற்றி பெற்றது. அன்றைக்கு கூட்டணி யாரோடு இருந்தார்கள்? பிஜேபியோடு தானே கூட்டணி வைத்திருந்தார்கள். அப்ப அன்றைக்கு பிஜேபியோடு கூட்டணி வைக்கும் பொழுது சிறுபான்மை மக்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஓட்டு போட்டார்கள். இதே எடப்பாடியார் இருக்கிற சேலம் மாவட்டத்தில் 11 தொகுதியில 10 தொகுதியில எப்படி ஜெயித்தார்கள்? சிறுபான்மை மக்கள் ஓட்டு போட்டு தானே ஜெயித்தார்கள். இதே சிறுபான்மை மக்களை இன்றைக்கு புறந்தள்ளக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சிறுபான்மை ஆணைய தலைவர் என்று ஒன்று உண்டு. இந்த சிறுபான்மை ஆணைய தலைவர் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த ஆட்சி அமைந்த பிறகு சிறுபான்மை ஆணைய தலைவராக கனத்துக்குரிய முன்னாள் பாராளுமன்ற சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கிற அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் இருந்தார்கள். அவர் போன ஜூலைல தான் அவர் இந்த பதவியை விட்டு எடுக்கப்பட்டார். அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவ பேராயர்கள், அதில் நானும் இருக்கிறேன், எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் போய் கேட்கிறோம், எங்களுக்கு இந்தந்த உரிமைகளெல்லாம் பறிக்கப்படுகிறது, எங்களுக்கு இந்த சலுகைகளெல்லாம் தேவைப்படுகிறது, எங்களுக்கு நீங்கள் சிறுபான்மை ஆணைய தலைவர் இதை உடனடியாக முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு போய் எங்கள் சிறுபான்மை சமூகத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கிறார். அந்த வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது, அது விரைவில் வெளியிடப்படும். அந்த வீடியோவை நான் கட்டாயம் எல்லாருக்கும் கட்டாயம் நான் அதை எல்லா சோசியல் மீடியாவுக்கும் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறேன். என்ன சொல்லுகிறார் என்றால், பீட்டர் அல்போன்ஸ் கனத்துக்குரிய நல்ல மதிக்கக்கூடிய நல்ல ஒரு மூத்த அரசியல் தலைவர், அவர் சொல்லுகிறார், தமிழக முதலமைச்சரை சுற்றி இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸ் 50% பேர் RSS secretary என்று ஆணித்தரமாய் பதிவு செய்கிறார். ஒரு ஆட்சி செய்யக்கூடிய முதலமைச்சரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் 50% RSS என்று சொன்னால் எப்படி எங்களுக்கு நீதி கிடைக்கும்? எப்படி எங்களுக்கு சமூக நீதி? சமூக நீதி என்றால் என்ன? திராவிட மாடல் என்றால் என்ன? திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் தானே திராவிடம். சமூக நீதி என்றால் ஒரு சமூகத்துக்கான நீதி அங்கு மறுக்கப்படுகிறதே. எங்க சமூக நீதியை நீங்கள் என்ன பண்ணீர்கள்? இதையெல்லாம் நாங்கள் பொருட்படுத்தாமல் மிகவும் கூனி குறுகி இருந்த நேரத்தான் அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமைதான் சிறந்த தலைமை. 2026 அவர் வந்தால் மட்டும்தான் சிறப்பான ஆட்சி தமிழகத்தில் கொடுக்க முடியும் என்று சொல்லி நாங்கள் எல்லாரும் ஒட்டுமொத்த கிறிஸ்துவர்களும் முடிவு செய்து இன்றைக்கு கிறிஸ்துவ மக்கள் எல்லாம் எங்கள் பின்பாக பல அமைப்பை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். 2026 நிச்சயமாக கிறிஸ்துவ மக்கள் முழுவதுமாக திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். இதற்கு பல உதாரணங்களை நான் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த உதாரணத்துக்கெல்லாம் பதில் யாரிடத்திலையுமே இல்லை.